கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். தேவன் அவருடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக ஐஸ்வர்யம் தருகிறார். இந்த உலகத்தில் மிக முக்கியமானது செல்வங்களை சம்பாதிக்கிறது. தேவன் கொடுக்கிற ஐஸ்வர்யம் எப்படின்னா எந்த குறைவில்லாமல். நம்ம நினைக்கிறோம் ஐஸ்வர்யம்னா செல்வம் மட்டுமா, செல்வம் ஒரு சைடில் இருக்கும். ஆனால் தான் ஊரில் சொல்லுவாங்க, திரைகடல் ஓடி திரவியம் தேடும்பாங்க. செல்வத்தை தேடு. ஆனால் எதை சிலர் சொல்லுவாங்க, எதை சம்பாதிச்சாலும் பணம் சம்பாதிக்க கற்றுக்கொள் அப்படின்னு. இதெல்லாம் எப்படி கற்றுக்கொள்வது? அதெல்லாம் கற்றுக்கொள்வது தேவனிடத்தில் நாம் அறிந்து பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய வார்த்தை மூலமாக. அவர் நமக்கு மீட்பின் மூலமாக எல்லாம் செய்து வைத்திருக்கிறார். சிலுவையின் மரணத்தின் மூலமாக ஆதாம் இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் இப்போ வைத்து விட்டார். எல்லாத்தையும் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இப்போ நாம் செய்ய வேண்டியது நாம் அறிக்கை செய்வது. ஒவ்வொரு நாளும் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன், அவருடைய தழும்புகளால் நான் ஐஸ்வர்யனானேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் எனக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை சொல்லி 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 பயிற்சி செய்யணும். ஒருத்தன் ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னா உடனே கற்றுக்கொள்ள முடியாது, அதற்கு சில நாட்கள் ஆகும், பயிற்சி செய்யணும். அதனால தான் நீங்கள் ஐஸ்வர்யம் வாங்கணும் என்றால் சில வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து சொல்லும் பொழுது, தேவனோடு உள்ள அந்த உறவுக்குள்ளே வரும் பொழுது தான் நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கே சொல்லிட்டு நாளைக்கே பலன் எப்படி எதிர்பார்க்க முடியும்? முடியாது. அதற்குள்ளே நீங்கள் பக பயிற்சிக்குள்ளே வரணும். அப்படி வரும்போது தான் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் உங்களுக்கு வேதனை கூட்டார். அவருக்கு ஒரு நாளும் அவர் உங்களுக்கு குறை வைக்க மாட்டார், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தருங்க. ஒரு நாளும் உங்களுக்கு குறையில்லாத தேவன், உங்களுக்கு குறையே வைக்காமல் உங்களுடைய வாழ்க்கையை நிறைவாக்குற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் ஐஸ்வர்யத்தை தருகிறவர். இந்த உலகத்தில் மிக முக்கியமானது ஐஸ்வர்யம், சம்பத்து. இதையெல்லாம் நாம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ தேடி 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 அலையிறாங்க. சில பேர்கள் பெரிய செமினார்லாம் போகிறாங்க, பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, பணத்தை ஒரு பத்தாயிரத்தை போட்டால் அதை இருபத்தை எப்படி மல்டிப்ளை பண்ணுது, ம் ஐம்பதாயிரத்தை போட்டால் அதை எப்படி மல்டிப்ளை பண்ணுது, எதில் போட்டால் எதில் நிறைய கிடைக்கும், இப்படி நிறைய பேர் காலையில் இருந்து இதை தான் பார்க்குறாங்க. ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீ அறிக்கை செய்து, நான் உனக்குள்ளே இருந்து அந்த அதனுடைய திறனையும் தாளந்தை உனக்கு தருகிறவன் நான் உனக்குள்ளே இருக்கிறேன் என்று சொல்கிறார். கர்த்தரின் ஆசீர்வாதம், அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அவருடைய வார்த்தை மூலம் தான் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஆசீர்வாதம் நிலையா இருக்குங்க. அந்த ஆசீர்வாதத்தை ஒரு நாளும் ஒருவன் உங்கள்கிட்ட இருந்து பிடுங்க முடியாது. அந்த ஆசீர்வாதம் வந்து நீங்க மனமகிழ்ச்சியாய் வாழ்க்கை கொண்டாடுவீர்கள். அந்த ஆசீர்வாதம் வந்து எப்படி இருக்கும்? தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய கிருபை எப்படி இருக்கும் பாருங்க. அது மிக சந்தோஷமான ஒரு லைஃப். அந்த லைஃப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தையிலே நீங்கள் அதை நிலைத்திருக்கும் பொழுது ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அந்த சொல்லியிருக்கிற தேவன். அந்த ஐஸ்வர்யம் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒரு நாள் நீங்கள் கவலைப்படாங்க, நான் என்ன செய்ய ஏது செய்யணும், தேவனோடு அந்த ஐக்கியத்தில் வாங்க. அவர் உங்களுக்கு எப்படி செல்வங்களை பெருக்க, எப்படி அதை பெற்றெடுக்க, அதை உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அவர் கற்றுக் கொடுப்பார். உங்களை பலத்தை கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே உங்கள் கூடவே இருந்து உங்களுடைய வாழ்க்கை திறனை கூட்டுவார். அந்த ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலன் அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அந்த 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 திறனை கொடுக்கிறவர் உங்களுக்குள்ள இருக்கிறாருங்க.
நீங்க கவலைப்படாதுங்க. செல்வம் இல்லையா, இதை நான் எப்படி சம்பாதிக்க, அதை எப்படி பெற்றுக்கொள்வது? நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நீங்க பார்க்கணும். அதான் அந்த ஒவ்வொரு நாளும் ஒரு காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வர அந்த வீடியோ பாருங்க. பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க. அந்த சந்தோஷத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அதன் அதன் மூலமாக உங்களுடைய ஐஸ்வர்யங்கள் பெருகும். ஆகா, என் கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார். நான் சொன்ன அந்த வார்த்தை மூலமாக தேவன் எனக்கு ஐஸ்வர்யத்தை தருகிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். என் வீட்டினுடைய களஞ்சியங்கள் நிறைவாக்குற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். என் வீட்டிலுள்ள எல்லா மாவுகள் எண்ணெய்கள் ஒரு நாளும் குறையாத தே வைக்கிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். என் வீட்டை ஆசீர்வதிக்கிற தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். என்னை விட்டு விலகாத தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். எல்லா சம்பத்தையும் தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி எத்தனை பேர் இருந்து சொல்றாங்க. காலையில எழுந்து இந்த மாதிரி சொல்லணும், சத்தம் போட்டு. வீட்டுக்குள்ள நீங்க இருக்கும்போது சொல்லணும், கர்த்தர் நம் வீட்டை ஆசீர்வதித்திருக்கிறார், கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பிள்ளைகள்லாம் வெளியே வெளியே போகும்போது அப்படி சொல்லணும். ஐஸ்வர்யம் தருகிற தேவன் உனக்குள்ளே இருக்கிறார்மா, நீ கவலைப்படாத போ, கர்த்தர் உனக்குள்ளே இருக்கிறார். இந்த கர்த்தருடைய வார்த்தையை நீங்க ஒவ்வொரு நாளும் எத்தனை நாள் எத்தனை நேரம் நீங்க சொல்றீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சொல்றதே கிடையாது. அந்த சண்டையோட அந்த யார் பிரசங்கம் கேட்கறதோட சரி, அதை பேர் சொல்றதே கிடையாது. அப்படி இருந்தால் நீங்கள் எப்படி ஒரு பயிற்சிக்குள்ளே வர முடியும்? செல்வங்களை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அந்த ஐஸ்வர்ய தேவன் உங்களுக்குள்ளே வரணும்னா நீங்கள் சில பயிற்சிகள் செய்யணும். அந்த பயிற்சி மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். அதனால தான் ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஐஸ்வர்யம் தருகிறவர் உங்களை விட்டு விலக மாட்டார். கவலைப்படாதீங்க. ஐஸ்வர்யம் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகல் எந்த விதத்திலும் கவலைப்படாங்க. புதுசாக அவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கேட்போம். கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை மூலமாக நம்முடைய வாழ்க்கை ஐஸ்வர்யமாக மாறுவது எப்படி என்று அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறார். தொடர்ந்து கேளுங்க. ஐஸ்வர்யம் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.